SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான ஒரு அழகான ஜெஸ்ஸி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அழகான சினை மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த ஜெஸ்ஸி மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்ல உயரமான நல்ல நீளமாக இருக்கக்கூடிய ஒரு அழகான ஜெஸ்ஸி சினை மாடுங்க. நல்ல ஒரு செவலை நிறத்தில் ஒரு அட்டகாசமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். மடி அமைப்பு கண்ணில் ஒத்திக்கலாம், அந்த அளவுக்கு சும்மா நறுக்குன்னு இருக்குது. மாட்டோட உடல் அமைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரியான மடி அமைப்பும் இந்த மாட்டுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரையிலும் இன்னமும் டைம் இருக்குது அப்படின்றாங்க. என்ன கேட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் தான் டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டி மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணம், ஒரு மான் கொம்பு மாதிரியான ஒரு அழகான முகலட்சணத்தில் இருக்குங்க. அதே போல் மாடு வளமான நீளமான மாடாக இருக்குது. ஸோ மாடு நல்ல ஒரு கறவை திறனில் இருக்கக்கூடிய மாடாகவே சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு 14 முதல் 15 லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மடி அமைப்பும் அதை தான் சொல்லுது. இன்னமும் மடி கூடுதலாக எடுக்கும் அப்படின்றாங்க. ஸோ ஒரு வாரத்தில் கண் இறங்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்குங்க. மாட்டுக்கு சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. முக்கியமான விஷயம், காம்பு ஒவ்வொரு காம்புக்கான இடைவெளி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். சுமார் ஒரு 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 கை அளவுக்கு நல்ல அகல இடைவெளியில் இந்த காம்பு வளம்லாம் அமைஞ்சிருக்கு. நல்ல வளமான காம்புகள் தான். நல்ல ஒரு பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய நல்ல ஒரு மடி பாயிண்ட்டோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோ மூலியமாக பார்த்துக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. வீடியோலையும் மாட்டை காட்டுறாங்க, நீங்கள் பார்த்துக்கலாங்க. மாடு எந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்குது. ஒரு மாதிரி இதோட கலர் வந்து அந்த ஒயிட் சேர்ந்தா மாதிரி நல்ல ஒரு பிள்ளை கலரில் இருக்கக்கூடிய மாடுங்க. காம்புலாம் பாருங்கள், அருமையாக நல்ல நங்கூர மாதிரி நச்சுன்னு இருக்கு. நல்ல ஒரு சாதுவான மாடாகவே தெரிவிக்கிறாருங்க. உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில் வேணும்னாலும் நம்ம லொக்கேஷன் கொடுத்துட்டோம், மாட்டுக்காரோட நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டைரெக்டாக அவருக்கே கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 54,500 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பெஸ்ட் ஆப்ஷன், நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. நன்றி.